வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இந்த காணவிருக்கும் பதிவு பெண் வசிய திலக மை, அதாவது ஸ்திரீ வசியம். ஸ்திரீ என்றால் பெண். ஆக பெண்களை வசியம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வசிய முறை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது பெண் வசியம், ஸ்திரீ வசியம் என்று சொல்லக்கூடிய பெண்களை வசியம் செய்யக்கூடியது. அதாவது ஒரு பெண்ணை விரும்பினால் அந்த பெண்ணை நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு ஒரு பெண்ணை நீங்கள் வசியம் செய்தால் இந்த வசிய பிரயோகங்கள் பலனளிக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவியை தன்னுடைய சொல்படி கேட்டு நடக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த வசிய பிரயோகங்களை செய்து கொள்ளலாம். ஆக உங்களுடைய நோக்கமானது நல்ல நோக்கத்துக்காக இந்த விஷயங்களை நீங்கள் செய்தீர்களானால் நிச்சயம் இது உங்களுக்கு பலனளிக்கும். இதற்குண்டான முறையினை நாம் இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது இலவன் மரம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தின் படர்ந்திருக்கக்கூடிய புல்லுருவி. புல்லுருவி என்பது சர்வ வசியங்களையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஆகவே இந்த இலவன் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த புல்லுருவிக்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் சாப நிவர்த்தியும் பிராண பிரதிஷ்டையும் செய்து மஞ்சள் நூலால் காப்பு கட்டி பொங்கல் வைத்து தூபதீப ஆராதனைகள் செய்து எலுமிச்சங்கனியை நாம் அதற்கு ஒரு பலியிட வேண்டும். ஒரு எலுமிச்சங்கனியை இரண்டாக பிளந்து நான்கு மூலைகளிலும் வீசி எறிந்து விட வேண்டும். இவ்வாறு எலுமிச்சங்கனியை காவு கொடுத்து இரும்பால் ஆயுதங்கள், அதாவது இரும்பினால் செய்யப்பட்ட ஆயுதங்கள் இல்லாமல் ஏதாவது ஒரு குச்சியை கொண்டு அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெட்டி எடுத்துக்கொண்டு அதை கொண்டு வந்து நிழலில் உலர்த்த வேண்டும். நன்றாக நிழலில் உலர்த்தி வஸ்திரகாயமாக செய்ய வேண்டும். அதாவது இடித்து தூள் செய்து வஸ்திரகாயம் செய்து எடுத்துக்கொண்டு அதனுடன் கஸ்தூரி, காந்தம், குங்குமப்பூ, ஜவ்வாது, சந்தனம் இவைகளை சேர்த்து பசும் பால் சிறிது விட்டு நன்றாக அரைக்க வேண்டும். கல்வத்தில் வைத்து நன்றாக அரைத்து மாத்திரைகளாக திரட்டி மீண்டும் அதை நிழலில் உலர்த்தி எடுத்துக்கொண்டு நாம் எப்பொழுதாவது ஏதாவது ஒரு காரியத்தை பொருட்டு ஒரு பெண்ணை வசியம் செய்வதன் பொருட்டு அந்த பெண்ணை பார்க்க போகும் பொழுது, அந்த பெண்ணை பார்க்க போகும் வேளையில் பொன்னாங்கண்ணியினுடைய சாற்றை எடுத்து குழைத்து நாம் தீட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த மாத்திரையில் குழைத்து நாம் திலகமாக தீட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு திலகமாக தீட்டிக்கொண்டு நீங்கள் எந்த பெண்ணை வசியம் செய்ய வேண்டுமோ அல்லது மனைவியை வசியம் செய்ய வேண்டுமோ அவர்களை பார்க்கும் பொழுது, அவர்களுடன் பேசும் பொழுது அவர்கள் நமக்கு வசியப்படுவார்கள், மோகனப்படுவார்கள். ஆகவே மிக சிறந்த ஒரு அற்புதமான ஒரு வசிய திலக முறை, எளிமையான முறையும் கூட. ஆகவே நீங்கள் இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.